கோவை மாவட்ட எர்த் மூவர் உரிமையாளர்கள் நலசங்கம் பதினான்காம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா. சங்க உறுப்பினர்களின் நலன் காக்க குடும்ப நலனில் சிமோவா என்னும் புதிய திட்டம் துவக்கம். கோவையில் எர்த் மூவர் உரிமையாளர்கள் நலசங்கத்தின் பதினான்காம் ஆண்டு விழா மற்றும் பொங்கல் விழா சரவணம்பட்டி பகுதியில் உள்ள சிமோவா வளாகத்தில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் தலைமை விருந்தினராக ராமலிங்க நிறுவனங்கள் மற்றும் காங்கேயம் கல்வி குழுமங்களின் தலைவர் ராமலிங்கம் கலந்து கொண்டார். கௌரவ அழைப்பாளர்களாக புல்லிந்தியா நிறுவனங்களின் இயக்குநர் பார்த்திபன், சானி ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் தலைமை அதிகாரி ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். குடும்ப விழாவாக நடைபெற்ற இதில் முன்னதாக எர்த் மூவர் நலசங்க உறுப்பினர்களின் குடும்ப உறுப்பினர்கள் இணைந்து பொங்கல் பண்டிகை விழாவை உற்சாகத்துடன் கொண்டாடினர். தொடர்ந்து சங்க கூட்டங்களில் தவறாமல் தொடர்ந்து கலந்து கொண்ட உறுப்பினர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு எர்த் மூவர் நலசங்க உறுப்பினர்களின் குடும்ப நலன் கருதி குடும்ப நலனில் சிமோவா எனும் புதிய திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது.